இது ஆட்டுல இருந்து உங்களுக்கு ஃபீஸ் கீஸ் ஏதாவது கட்டியிருக்கீங்களா இது வரைக்கும்? ஆடு
நான் கெட்டியிருக்கேன். ஆட்டு தொழில இருந்து காலேஜ் ஃபுல் ஃபீஸ் நான் தான் கெட்டியிருக்கேன். சேர்த்து வச்சிருக்கேன். நல்ல ஒரு ஒரு நல்ல அமௌண்ட் சேர்த்து வச்சிருக்கேன். இந்த ஃபென்சிங் எல்லாம் என் காசுல தான் போட்டது. இப்படி இப்படின்னு ஒரு ஒன்னு ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு ஆச்சு. எனக்கு அந்த ஒரு லட்சம் பெருசா தெரிஞ்சிச்சு. அப்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் போயிட்டு இருக்கேன். இது வந்து பரவாயில்ல. விற்கும் போது ஒவ்வொரு பக்ரீத்தை சொல்ல முடியாது. ஒவ்வொரு பக்ரீத்தை பொறுத்த பொட்டுக்குட்டி தான் நல்லா ரேட்டு போகும். மயிலம்பாடிலாம் போகாது.
மயிலம்பாடி எவ்வளோ நம்ம ஏரியாவில் விரும்ப மாட்டேங்க.
வெறும் என்னை பொறுத்தவரை ஒரு லட்சம் விடாது.
கண்டிப்பா
இருநூத்தம்பது குட்டியில கை குட்டி தான் அவங்க வளர்க்குறாங்க. ஏற ஒரு லட்ச ரூபா விடாது. ஏன்னா நம்ம கூட உண்மையை சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
யாருமே லாபத்தை வந்து உண்மையை சொல்லவே மாட்டாங்க.
சரிம்மா, உங்க
ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்கு குட்டி வாங்கினா இருபது குட்டி வளர்த்தானா இருபதனாயிரம் ரூபா மாசம் வருமானம் சாலிடா கிடைக்கும். நீங்க மேய்ச்சல்ல போய் வீட்டுல இற போட்டாலும் சரி, வீட்லயே இற போட்டாலும் சரி, எப்படி வளர்த்தாலும் சரி, ஒரு மாசம் ஒரு குட்டி ஆயிரம் ரூபா.
தம்பி சிட்டியில வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க. பசுந்தீவனம் ஒன்றும் கிடையாது. ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இடம் இருக்கும். இந்த குட்டிகள் வளர்க்கலாமா? கிடா குட்டிகள் வளர்க்கலாமா?
கெடா குட்டியோ கெடா குட்டியோ ஆடோ பக்ரீத் கிடாயோ என்ன வேணா வளர்க்கலாம்.
வளர்க்க முடியுமா?
இடம் மட்டும் இருந்தா போதும் உங்களுக்கு. இடம் மட்டும் இருந்தா எத்தனை அந்த இடத்துல எவ்வளவு குட்டி வளர்க்க முடியுமோ அத்தனை குட்டியும் வளர்க்கலாம். நீங்க இடம் இற போடுறதுக்கு இடம் வேணுமே, தோட்டம் வேணுமே நினைக்கவே வேண்டாம். உலர் தீவனம் அடர் தீவனம் மட்டும் மொத்தம் மொத்தமா வாங்கி நம்ம வீட்டுல ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டா வெயில் காலம் மழை காலம் எங்கேயும் போகணும் வரணும் நம்ம கவலையே பட வேண்டாம். நம்ம இல்லைனாலும் கூட வீட்டுல யாராவது இருந்தாலும் இந்த மாதிரி போடுங்கன்னு சொன்னாலும் கூட இறை எந்த அளவு நம்ம சொன்னோம்னா உடனே போட்டுருவாங்க. ரெண்டு சென்ட் இடம் இருந்தாலும் போதும் நமக்கு. சிட்டியை பொறுத்தளவு ஒண்ணுமே இல்லை. மாடியில வளர்க்குறவங்களோட இருக்காங்க இந்த காலத்துல. பக்ரீத்துக்கு வளர்க்குறவங்க வளர்க்குறாங்க, ஆசைக்கு வளர்க்குறவங்க வளர்க்குறாங்க. அது வந்து ரெண்டு குட்டி மூணு குட்டி அங்கிறத போது அவங்க நல்லா தீவனங்கள்லாம் நல்லா கொடுப்பாங்க, நல்லா இறவாடெல்லாம் நல்லா கொடுப்பாங்க, நல்லா வளரும், நல்லா ஹெல்த்தியா வளர்ப்பாங்க. லாபங்க அவங்க வந்து லாப நோக்கத்தோட ரெண்டு குட்டி மூணு குட்டி வளர்க்க மாட்டாங்க. அவங்க வந்து ரெண்டு குட்டி வாங்க நம்ம வீட்டுல தோரணையா இருக்கணும், அதுக்காக மட்டும்தான் அவங்க வளர்க்குறாங்க. ரெண்டு குட்டியோ மூணு குட்டியோ. ஆனா லாபங்கள் இருக்கு. சிட்டிலையும் வளர்க்கலாம், சிட்டிலையும் வளர்க்க முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. எங்க வேணா வளர்க்கலாம் ஆடு கோழிகளை பொறுத்தளவு.
தெரியுமா, பசுந்தீவனம் இல்லாம செம்மறி தான் வளர்க்குறே பார்த்துருக்கேன். வெள்ளாட்டங்குட்டியும் சாத்தியமா? இது என்ன ரகங்கள்?
நீங்க நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. இப்போ கூட பாத்தீங்க, சீனி வர பொட்டு போட்டிருக்கேன், கடலைக்கொடி போடுவேன், நாற்று போடுவேன். இதுல பெஸ்டா ஆடுங்க வெள்ளாடுங்களை பொறுத்தளவு நாற்று வந்து அதிக அளவுல சாப்பிடாது. எது நம்ம சாப்பிடணும்னு தெரியணும். கடலைக்கொடி ஓரளவு நல்லா சாப்பிடும். அதுக்கு அடுத்தாப்புல பாக்குறது வந்து சீனவரை போட்டு நல்லா சாப்பிடும். அது கொடுத்தாலுமே ஓரளவு உலர் தீவனத்துல போதும்.
சீனியவரை பொட்டுனா நம்ம வடக்க நிறைய சென்னையில இருந்து கேக்குறாங்க, சீனியவரை பொட்டுனா என்னன்னு சொல்லி.
அது சீனவரை போட்டு சீனவரை போட்டுன்னு இப்போ யூடியூப்னால ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. சீனவரை போட்டு நல்லதுதான், நல்லது இல்லைன்னு சொல்லலை.
அது என்னம்மா, எதுல இருந்து எடுக்காங்க, எப்படி?
அது ஆஹ் சீனி அவரைக்காய்ன்னு சொல்லுவான், நம்ம சமையல் கூட யூஸ் பண்ணுவோம்.
ஆ
அது வந்து நம்ம மானாம்பேரியில கோடை சமயத்துல மொத்த மொத்தமா ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் மொத்த மொத்தமா போடுவாங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தை அப்படி போடுவாங்கண்ணே.
விதைக்காக போடுவாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை பரவலா போடுவாங்க, விதைக்காக தான் போடுவாங்க. அந்த விதையில இருந்து ஆயில் எடுப்பாங்க, நம்ம மெடிசனுக்காக ஆயில் எடுப்பாங்க. அதுக்காக தான் அந்த விதை போடுறது.
அதுல இருந்து எதை தீவனத்துக்கு பயன்படுத்தாங்க?
அது அந்த மேல இருக்க தொலி பொட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தோலை தான் நம்ம ஆடுகளுக்கு யூஸ் பண்றோம். இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு. தனி பொட்டு இருக்கு, குச்சி பொட்டு இருக்கு. தனி பொட்டு வந்து நெத்தா பிறக்கி தனியா அரைச்சி போடுவாங்க. அது வந்து மூடை கொஞ்சம் ரேட்டு கூட, கிலோ ஒரு மூடை அறநூறுவா எழுநூறுவா வரும். ஆனா அது பெஸ்ட்டு. இன்னொரு குச்சி பொட்டு வருது, அது ஒரு முந்நூற்றம்பதுல இருந்து நானூறுவாய்க்கு வரைக்கும் வாங்கிடலாம். ஆனா குச்சி தீவனத்தை அவ்வளோ விரும்பி சாப்பிடாது சீனவர் பொட்டு. ஆனா அதிக அளவுல சீனவர் பொட்டு வந்து போடக்கூடாது.
ஒரு அளவா போடணும்.
இந்த குட்டிகளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கொடுக்கலாம்? எவ்வளவு நீங்க எவ்வளவு இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்போ?
நான் முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த அளவு நூறு கிராம் இரநூறு கிராம் எனக்கு அளவு இல்லாம கிடையாது. என்னை பொறுத்தளவு ஒரு ஒரு அளவு இருக்கும். இப்போ பாத்துக்கிட்டீங்கன்னா சாந்து சட்டின்னு சொல்லுவாங்க, இந்த வீடு கட்டுற சாந்து சட்டி இருக்கும்.
ஆமா, ஆ.
அந்த சட்டிக்கு வந்து ஒரு ஒன்றரை சட்டி ஒரு வேளத்துக்கு போடுவேன். காலை
எத்தனை குட்டிக்குமா ஒரு சட்டி ஒரு சட்டி போடலாம்?
ஒரு பத்து குட்டிக்கு ஒரு சட்டி போடணும் போதும்.
போதும்னா?
அதாவது அதுவே போட முடியும்.
ஆனா ஆரம்பத்துல ஆரம்பத்துலயா ஆரம்பத்துல சில நேரம் செமிக்காத கம்ப்ளைண்ட் வரும் இல்லையா?
ஆரம்பத்துல அவங்க சொல்றாங்க, ஆரம்பத்துல நம்ம சும்மா அதை கொடுத்து நம்ம வளர்க்க போறது கிடையாது இல்ல. நம்ம வந்து ஆரம்பத்துல சீனவரை பொட்டு மட்டும் கொடுத்து வளர்க்க முடியாது. ஏன்னா முதல்ல வந்து அது கொஞ்சமா அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சமா தான் போடுவோம்.
எவ்வளவு நாள் ஆகும் அடாப்ட் ஆகிறதுக்கு?
அடாப்ட் ஆகிறதுக்கு எப்படி ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாள் கண்டிப்பா ஆகும்.
ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய்.
அடர் தீவனம் உலர் தீவனம் பொறுத்தளவு அடாப்ட் ஆகிறதுக்கு இருபத்தஞ்சு நாள் குறைஞ்சதாகும். பசுந்தீவனத்தை பொறுத்தளவு அப்படி கிடையாது. குட்டி இறக்கணும்னா பசுந்தீவனத்தை கட்டினா உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
காரணம் அங்க இருந்து பசுந்தீனும் சாப்பிட்டு வந்திருக்கும்.
சாப்பிட்டு வந்திருக்கும், பதட்டம் பயம் இருக்காம இருக்கும் அந்த பசுந்தீவனத்துல வந்து. இந்த உலர் தீவனத்தை வந்து நம்ம எப்படியும் போட்டோம்னா காடியில போடுவோம். காடியில சாப்பிட்டு பழக்கம் இருக்காது. ஒவ்வொரு குட்டிங்க வந்து களையும் ஓடும், காடியை பார்த்தோன்னா பதறும், அது போட்டோன்னா சாப்பிடாது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா பழைய குட்டி எப்படி ஒரு நாலு குட்டி மூணு குட்டி வச்சிருப்போம், அந்த குட்டி சாப்பிடும் போது அதை பார்த்து இந்த குட்டி கத்துக்கிடும். அதனால நம்ம பிரச்சனை இருக்காது. முத முதல்ல வாங்குற வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அது உடனே நம்ம ஆஹ் பத்து மூடை நம்ம வீட்டுல சீனவரை போட்டிருக்கு, ஒரு பத்து குட்டி வாங்குவோம் வளர்ப்போம்னா கண்டிப்பா முடியாது. முத நாள் வந்தோடனே சுத்தமா சாப்பிடாது, ரொம்ப மெலிஞ்சிரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் பசுந்தீவனம் கொடுக்கணும். எனர்ஜி டானிக்கு, எனர்ஜியை நம்ம கருப்பெட்டி போட்டு தண்ணியில கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டே வந்து அப்படி கொடுத்தா மட்டும்தான் அந்த ரொம்ப மெலியாம பாத்துக்கணும். முத நாள் ரெண்டு நாள் ரொம்ப மெலிய விட்டோம்னா குட்டி அதை தேத்ததுக்கே பத்து நாள் ஆயிரும். அதனால குட்டியை இப்போ வாடலாம் வாங்கினாலும் சரி, நல்லா கறிக்குட்டியோட வாங்கினாலும் சரி, நம்ம கூட வந்தோடனே எப்படி எந்த மாதிரி தீவனம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு பார்த்து கொடுக்கணும்.
என்ன ரகங்கள்மா இது எல்லாமே?
இப்ப நம்ம கூட இந்த ரகம்தான் கிடையாது. கொடியாட்டு குட்டிங்க இருக்கு, சுத்த கருப்பு குட்டி இருக்கு, சுத்த வெள்ளை குட்டி இருக்கு, செங்கடா இருக்கு, செங்கடா இருக்கு, போராடுங்க இருக்கு, கரும்போரு செம்போர் எல்லா ரகங்க இருக்கு. இதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டுன்னுலாம் கிடையாது. நம்மளுடைய பொறுத்தளவு ரெண்டு மாசம் வளர்த்தானே இவ்வளவு அமௌண்ட் வரணுங்கிறதுக்காக நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். கோயிலுக்கு வேணும்னாலும் கருப்பு கடாய் இருக்கு, செங்கடாய் வேணும்னு கேட்பாங்க. வெள்ளாட்டு கடையிலேயே செங்கடா கேட்பாங்க. செங்கடாங்க நம்ம கூட இருக்கு, கருங்கடாவும் இருக்கு. சுத்த வெள்ளைக்கடை ஒவ்வொருத்தங்க கேட்பாங்க, சுத்த வெள்ளைக்கடாவும் இருக்கு. ஒவ்வொருத்தங்க மொ மொட்டை ஃபங்க்ஷனு இந்த மாதிரி கேட்க, எனக்கு ரெண்டு கடை இருந்தாலும் போதும் தோரணையா வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து தோரணையை வந்து கலரை பார்க்க மாட்டாங்க, நிறத்தை தான் பார்ப்பாங்க. நிறம் ஹைட் வெயிட் தான் பார்ப்பாங்க. அப்போ வந்து நம்ம போராடு குட்டிங்க தான் நல்லா இருக்கும். கொடியாடு குட்டிங்க தான் கொஞ்சம் ஹைட் வெயிட்டா.
இதான் போராடா இது இல்லையா?
இந்த இதுதான் இந்த ஆடு தான் நம்ம போராடு.
இதான் போராடுன்னு
இது வந்து கடுக்கா போர்னு சொல்லுவாங்க. போர்ல வந்து பல ரகம் இருக்கு. வெள்ளைப்போரு, கடுக்கா போரு, பிள்ளைப்போரு, செவலப்போரு, கரும்போரு, இந்த மாதிரி நாலஞ்சு ரகங்க இருக்கு. அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். கரும்போர் பிடிக்கும், ஒருத்தர் செவலப்போர், ஒவ்வொரு கலரை பொறுத்து சாமி கொடுப்பாங்க.
சாமிக்கு வந்து ஒவ்வொரு சாமிக்கு அந்த இதுன்னு
ஒவ்வொருத்தங்க சாமிக்கு பொறுத்தளவு கறி இருந்தா போதும்னு வாங்குறவங்க இருப்பாங்க. சாமி ஒரு பக்கம் இருந்தாலும் கறி எனக்கு இருந்தா போதும்னு தோரணைக்காக வாங்குறவங்க இருப்பாங்க. ரெண்டு கடாய் வாங்கிட்டு போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போனேன், இவன் ரெண்டு கடாயை வெட்டினான்னு கொஞ்சம் பேர் சொல்லணுங்கிறதுக்காக நல்ல கடாயும் வாங்கிட்டு போவாங்க. இப்போ நம்ம வளர்க்குறது வந்து இப்போ ஒரு இன்னும் பங்குனி உத்தரம்னு சொல்லுவாங்க, பங்குனி வரைக்கும் நம்ம வளர்த்தானா இப்போ ஒரு குட்டி வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சாலிடா போகும். குறைஞ்ச ஒரு அஞ்சு மாசத்து குட்டி எனக்கு என்ன பொறுத்தளவு வாங்கணும்.
எத்தனை மாசத்துலமா வாங்கணும்? எத்தனை மாசம் நீங்க வாங்குவீங்க?
குறைஞ்சது ஒரு ஆறு ரூபா தரத்துலயாவது வாங்கணும். எல்லாரும் நினைக்காங்க ஆறு ரூபா அந்த ரேட் அதிகம், அதெல்லாம் வாங்குறாங்க, ஒப்பேர் ஆகுது.
ரெண்டு மாச குட்டி, மூணு மாச குட்டி
ஒரு குட்டி ரெண்டு குட்டி பரவாயில்ல, அவங்க வந்து கொஞ்சம் அது செல்லமா வளர்ப்பாங்க.
ஃபெயிலியர் ஆயிரும்.
சின்ன குட்டி வாங்கினானா அதுக்கு பால் குட்டினா பால் கொடுத்து கொஞ்சம் வளர்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வளர்த்துருவாங்க. பத்து குட்டி இருபது குட்டி வாங்குற இடத்துல ஒரு நாலஞ்சு குட்டி பொடி குட்டி வாங்கிட்டோம்னா அந்த குட்டி கடைசி வரைக்கும் மெலிஞ்சிக்கிட்டே இருக்குமே தவிர அந்த பெரிய குட்டிங்க இற சாப்பிட விடாது, ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டேமேஜ் ஆகிற இடமும் உண்டு.
தோல்விக்கு காரணம்
தோல்விக்கு காரணமே இந்த பொடி குட்டிங்க தான். தெரியாத ஆளுங்க யூடியூப்பை பார்த்து வேகமா போய் என் கூட ஒரு லட்சம் இருக்கு ரெண்டு லட்சம் இருக்கு ஷெட்டு போட்டு உடனே போய் வாங்கணும்னு சொல்லி எண்ணிக்கைக்கு தான் வாங்குறாங்களே தவிர குவாலிட்டியை பார்க்க மாட்டேங்காங்க. சரி ஒரு லட்சம் நம்ம எடுத்துட்டு போறோம், ஒரு லட்ச ரூபாயில ஒரு இருபது குட்டி பிடிப்பான், இருபத்தஞ்சு குட்டி பிடிப்பான்னு எண்ணிக்கைக்கு வாங்கி மூடுறவங்க இருக்காங்க. அது வந்து எண்ணிக்கைக்கு வாங்குறதை விட என்னை பொறுத்தளவு குவாலிட்டியை வாங்கினா போதும்.
அஞ்சு அஞ்சு மாசமா பிடிக்கும். அஞ்சு மாசத்துக்கு மேலனா
அஞ்சு மாசத்துக்கு மேல பிடிச்சா பெனிஃபிட் பார்க்கலாம். சும்மா நம்ம
ஓ அதுதான் இது. இந்த தீவனத்தை எடுத்துக்கணும், வயிறுலாம் சரியா இருக்கும்,
வயிறு சரியாகும். பொடி குட்டிங்க வந்து சரியா தீவனமும் சாப்பிடாது, வயிறு டைஜஸ்ட் ஆகாது, கழியும்.
பால் குடி இதுலயே இருக்கும் அது.
குட்டிங்க வந்து கழியும். பொடி குட்டிங்களை பொறுத்தளவு அடர் தீவனத்தை உடனே கொடுத்தோம்னா கழியும். கழிஞ்சோடனே நாலு நாள் எடை குறைஞ்சிரும். அதனால நம்ம பொறுத்தளவு பெரிய குட்டிகளும் வாங்குறது கொடுக்கறது நம்ம சூழ்நிலையை பொறுத்து கொடுப்போம். அதுக்கோசரம் பெரிய குட்டியா ஒவ்வொருத்தவங்க பெரிய குட்டிகளை வளர்த்து விற்கிறவங்க இருக்காங்க. நம்மளுடைய சூழ்நிலை வந்து ஏன்னா பெரிய குட்டிங்க வந்து நம்மளால தாமரிக்க முடியாது. ஏன்னா நம்ம காலேஜ் போயிட்டு இருக்கிறதுனால தாங்கி தாமரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
சரி, ஒரு அஞ்சு மாசம் குட்டி வாங்குதீங்க, வாங்கி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ம்
எப்படி
ஒரு அஞ்சு மாசம் குட்டி வாங்குறேன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு மாசம் வளர்த்தானா குறைஞ்ச அமௌண்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு குட்டி வாங்குறேன்னா ஒரு நாலு டு அஞ்சு மாசம் வளர்த்தா போதும். நல்லா வளர்க்க தெரிஞ்சவன் நாலு மாசத்துல வளர்த்துருவான். இல்லை முத முதல்ல வளர்க்குறோம் கொஞ்சம் மெலிஞ்சிருச்சுன்னுங்கிறவங்க கூட ஒரு மாசம் ஒன்றரை மாசம் பிடிக்கலாம். ஆனா தரமான குட்டி பிடிச்சா மட்டும்தான் சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். எனக்கு தெரிஞ்ச இடத்துல கூட ஒரு பத்து குட்டி வாங்கினாங்க. பத்து குட்டி வாங்குற இடத்துல நான் என்னைய பார்த்து அவங்க வாங்கினாங்க. ஏன் இவன் காலேஜ் போய்கிட்டே படிக்கிறான் வாங்குறான், நம்ம என்ன வளர்க்கக்கூடாதுன்னு அவங்க ஒரு வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுமே சரி வாங்கணும் ஒரு பத்து குட்டி வாங்கினாங்க. வாங்குற இடத்துல கொஞ்சம் ரேட்டு கூட கொடுத்து வாங்கிட்டாங்க. நான் சொன்னேன் வேண்டான்னு சொன்னேன், இல்லை பரவாயில்ல நான் வளர்த்துருவேன்னு சொன்னாங்க. அதுவும் கூட தரம் இல்லை, அந்த குட்டியில வந்து தரம் கிடையாது. பதிமூணு ஐநூறு ஜோடி வாங்கினாங்க. இப்
தரம்னா ஏதோ சொல்றீங்கம்மா, எப்படி இருக்கணும் குட்டி வாங்க மச்சல?
குட்டி வாங்கும் போது நீளம் வளம் இருக்கணும். ஏன்னா பொடி குட்டியில வந்து மேக்சிமம் தெரியும், நம்ம பார்த்தோன்னே தெரியும் கலரு. முதல்ல பார்த்தோன்னா கலரை பார்க்கணும். எந்த குட்டி நீள வளம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கலரை பார்த்தா வியாபாரிங்க கண்ணுக்கு பிடிக்கும். உடனே நம்ம தரம் இருந்தா உடனே வாங்கிடக்கூடாது, கலரை பார்க்கணும் முதல்ல. வியாபாரிங்க ஒரு நாலு குட்டி வாங்கினோன்னே கலரை பார்த்தோன்னே ஆ பரவாயில்ல குட்டி நல்லா இருக்குன்னு கலரை தான் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு பிடிக்கிறது வந்து கலர் தான். அதுக்கடுத்து நீளம் வளம் உயரம் கால் தாக்கு கால் கனமா அதுக்கு அடுத்து நம்ம பார்த்து வாங்குறது இருக்கு. இதுல வந்து வயசை பார்த்து பிடிக்கணும். வியாபாரிங்க வந்து பல பேர் இருக்காங்க, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கள நல்ல விஷயம்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த காலத்தை பொறுத்தளவு நல்ல விஷயங்களும் இருக்காங்க, நம்ம தான் கோளாற பார்த்து வாங்குறது இருக்கணும். இப்ப அங்க தெரிஞ்சவங்க சொன்னோம்ல, அங்க பத்து குட்டி வாங்குற இடத்துல ஒரு குட்டி பல்லே போட்டுருச்சு. அவங்க வியாபாரிங்க சொன்னாங்க ஆறு மாசத்து குட்டி ஏழு மாசத்து குட்டின்னு சொன்னாங்க. ஆனா சொன்னேன், இது ஒரு வருஷத்து குட்டி ஆயிருக்கும், கரண்ட் கரெக்டு குட்டினால வளராமலே நிக்குதுன்னு சொன்னேன். இல்ல பரவாயில்ல, எடை ஏறினா எனக்கு போதும் அப்படி சொன்னாங்க. எடை ஏறுனாலும் கூட நீள வலை இல்லைன்னா வியாபாரிங்க அடிமட்ட ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. அது பத்தாயிரம் போனாலும் பரவாயில்ல, வியாபாரிங்க நம்ம கூட கேட்கறது எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி கேட்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி தான் கேட்பாங்க. அவங்களுக்கு லாபம் பார்க்கறதுனால பார்ப்பாங்க.
குட்டி வாங்குறது அப்புறம் நல்ல நீளம் இருக்கணும், நல்ல உயரம் இருக்கணும், கால் தாக்கு இருக்கணும்னு
நீளா வள இருக்கணும். இன்னொன்னு வந்து குட்டி வாங்குறது வந்து எல்லாரும் மெலிவா இருந்தாதான் குட்டி நல்லா நம்ம கூட வந்து உண்டாங்கன்னு நினைக்காங்க. மெலிவா வாங்குறதை விட அரை வளர்ப்பு இருக்கணும். குட்டி வந்து ரொம்பவும் வளர்ப்பு இருக்கக்கூடாது. நல்லா ஓங்குதாங்க குட்டியில கொழு கொழுன்னு வாங்கிடக்கூடாது, கொஞ்சம் மெலியும். ஒரு ஓரளவு அரை வளர்ப்பு இருக்கிற குட்டியை வந்து நம்ம கூட வந்து மெலியாது. ஏன்னா அதிகம் நல்லா சாப்பிட டக்குன்னு ஜ டைஜஸ்ட் ஆகும், டக்குன்னு வெயிட் ஏறும். அந்த மெலிவு குட்டின்னு பார்த்து வாங்குறவங்க இருக்காங்க, டக்குன்னு குரோத் ஆக மாட்டேங்குது. ஏன்னா மெலி ரொம்ப மெலிஞ்சு இருக்கிற குட்டிங்க உடம்பு தீவனத்தை எடுத்தும் போது உடனே கழியுது.
கொஞ்சம் தேத்துறை கொஞ்சம் கஷ்டமா இருக்குண்ணே.
ரொம்ப மெலிஞ்ச குட்டிங்களுக்கு ஓவரா புரோட்டீன் சம்பந்தமான ஃபுட்டுலாம் கொடுக்கும்போது உடனே குட்டிங்க வந்து கழியுது, காய்ச்சல் வருது. அரை வளர்ப்புல இருந்தாங்கன்னா ஓரளவு பரவாயில்ல, அந்த பிரச்சனைகள்லாம் வரல, என்னை பொறுத்தளவு வரல. அங்கே ஒண்ணுக்கு நாலு சந்தை, நாலு வியாபாரிங்க தெரிஞ்சு வச்சுக்கிடணும், நாலு இடம் போய் வாங்கணும். துட்டு இருக்கு வாங்கணும்னு ஆசையில போய் உடனே போய் ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னோடனே வாங்கிடக்கூடாது. ஏன்னா நம்ம ரேட்டு தெரியணும். இந்த குட்டி இவ்வளவு போகும், நாலு இடத்துல போய் பார்த்தாதான் தெரியும். எல்லா அனுபவம் இருக்கிறவங்களை கூடாம நாலு இடத்துல போய் பார்த்துட்டு தான் வாங்கணும். ஒரு குட்டி வாங்குறாங்க, பத்து மாசம் அஞ்சு மாசம் பத்து மாசம் வளர்க்குறாங்க. ஏன்னா அதுக்கடுத்து எ என்ன ரேட்டுக்கு போகுது எந்த ரேட்டுக்கு வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. உடனே போய் வாங்கிடக்கூடாது. இப்போ குட்டி வித்துட்டோமா ஒரு சந்தைக்கு ரெண்டு சந்தை போய் பார்க்கணும், என்ன மாதிரி நிலவரத்துக்கு போகுதுன்னு பார்க்கணும். நிலவரத்தை பார்த்துட்டு நம்ம குட்டி வாங்குறது பெஸ்ட்டு. இன்னொன்று வந்து சீசன்ல ஆடுங்க ரேட்டு கூடும் குறையும், அதை பார்த்து வாங்கணும்.
எப்ப விற்கணும்னு அதுவும் தெரியணும்னா,
எப்போ விற்கணும்னு அது கண்டிப்பா தெரியணும், எப்போ வாங்கணும்னு கண்டிப்பா தெரியணும். வளர்க்குறது வந்து யாருனாலும் வளர்த்துறலாம், எப்படினாலும் வளர்த்துடலாம். வளர்க்குறது பெரிய விஷயம் கிடையாது.
விற்பனை பண்ணது ரொம்ப முக்கியம்.
விற்பனை பண்றதுல தான் நம்ம லாபத்தோட சக்சஸே இருக்கு. ஒரு குட்டியே பத்தாயிரம் ரூபாய்க்கு போகுது, பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்க தெரியணும் அந்த குட்டியை. ஏதோ வித்தா போதும்னு சொல்லிட்டு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு ஒன்பதாயிரத்துக்கு விற்கிறவங்க இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் நஷ்டம் தான் ஆகுது. அந்த ஆயிரம் ரூபாய் நமக்கு லாபம் தான். ஒரு குட்டி ரெண்டு குட்டி தெரியாது, ஐம்பது குட்டி நூறு குட்டி அங்கிற போது ஆயிரம் ரூபாங்கம்மா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நஷ்டம் தான் ஆகுது.
ஐம்பதாயிரம் ரூபாய் போச்சுலாண்ணே
நஷ்டம் ஆகாது, லாபத்துல ஒரு அமௌண்ட் வந்து குறையதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மைனஸ் ஆயிரத்துல. சரிம்மா, ஒரு ஆள் ஒரு இருபது குட்டி இப்படி கிடா குட்டி வாங்கி வளர்க்காம வச்சுக்கோங்களேன், ஒரு மாசம் எவ்வளவு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு?
நல்ல நீளவளமான குட்டி, நல்ல கலர் குட்டி, ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்கு குட்டி வாங்கினா இருபது குட்டி வளர்த்தானா இருபதனாயிரம் ரூபா மாசம் வருமானம் சாலிடா கிடைக்கும். நீங்க மேய்ச்சல்ல போய் வீட்டுல இற போட்டாலும் சரி, இல்ல வீட்லயே இற போட்டாலும் சரி, என்ன எப்படி வளர்த்தாலும் சரி, ஒரு மாசம் ஒரு குட்டி ஆயிரம் ரூபா, குறைஞ்சது எண்ணூறு ரூபால இருந்து ஆயிரம் ரூபா சாலிடா கிடைக்கும்.
இந்த கிடா குட்டிகளை மேய்ச்சல்ல கொண்டு போய் ரொம்ப மெலிதுங்காங்க, அது எப்படி
அது கண்டிப்பா மெலியும். ஏன்னா கிடா குட்டிங்களை பொறுத்தளவு ஒரு சட்டன் டைம்ல வந்து டக்குன்னு குரோத் ஆகுற டைம், அந்த டைம்ல போய் நம்ம டக்குன்னு வளர்க்கறதுக்கு தான் பார்க்கணும். ரொம்ப அதை மேய்ச்சலுக்கு விட்டு மெலிய விட்டுறக்கூடாது.
கிலோமீட்டர் கணக்கில் கொண்டு போக கூடாது.
கிலோமீட்டர் கணக்குல கிலோமீட்டர் கணக்குல கொண்டு போறதை வந்து ஆடுங்க அதிகமா இருக்க அவங்க போகலாம். ஏன்னா அவங்க அத்தனை ஆடுகளையும் வீட்டுல வச்சு சமாளிக்க முடியாது, இற போட முடியாது. கெடா குட்டிங்க வந்து வயிறு வந்து அது நம்ம பார்த்தாலே தெரியும், வயிறு வந்து சின்ன வயிறு, சின்ன வயிறுக்கு அதுக்கு தேவையான அளவு ஃபீடு கொடுக்கணும். சும்மா வயிற்றுக்கு பிடிக்குதுன்னு சும்மா கோ ஃபோர் கோ ஃபைவ்லாம் சொல்றாங்க நாத்து, அதெல்லாம் வெயிட்லாம் ஏற. என்னை பொறுத்தளவுக்கு பர்சன்டேஜ் பார்க்கணும். இந்த தீவனத்தில் இவ்வளோ பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்கு, நம்ம இவ்வளோ கொடுத்தா குட்டி வெயிட் ஏறும்னு தெரிஞ்சு கொடுக்கணும். சும்மா நானும் கொடுக்குறேன் வளர்க்குறேன் வாங்குறேன்னு வளர்த்தாலும் சக்ஸஸ் ஆகாது. எப்படி வளர்த்தாலும் அடர் தீவனம் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். பசுந்தீவனம் கொடுத்தாலும் சரி, உலர் தீவனம் கொடுத்தாலும் சரி, மேய்ச்சலுக்கு போனாலும் மேய்ச்சல் போகலனாலும் பரவாயில்ல, அடர் தீவனம் வந்து பெஸ்ட்டு கொடுத்தே ஆகணும்.
சரிம்மா, உங்க குட்டிகளுக்கு என்ன தீவனம்லாம் கொடுக்கீங்க, எப்பெல்லாம் கொடுக்கீங்க தீவனம் கொடுக்குற டைம்?
பார்த்தோன்னா காலையில எந்திரிச்சோன்னா குட்டியில வெளியே பத்தி விட்டோன்னா பார்த்துருவேன், எந்த குட்டி கழியுது கழியலை, குட்டி நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு தான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
காலையில நீங்க
மொதல் தீவனம் வந்து சீனவரை பொட்டு தான் போடுவேன் காலையிலேயுமே.
காலையிலே
ஏன் நான் போடுறேன்னா எனக்கு வந்து காலேஜ் டைம் ஆகும். ஏன்னா அதுதான் போடணும் என்னை பொறுத்தளவு. ஏன்னா அது வந்து கொஞ்சம் சத்தான தீவனம் போ கூட உலர் தீவனம் அது கொடுப்பேன். சீனவர் ஒரு ஒன்றரை செட்டு பொட்டு கொடுப்பேன். நம்ம சாந்து செட்டிக்கு ஒரு ஒன்றரை செட்டு பதினஞ்சு குட்டிக்கு காலையில் ஒரு இப்போ பனி டைம்ங்கிறதுனால ஒரு ஏழரைக்கு கொடுத்துருவேன்.
காலையில எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
இதே கோடை டைமாக இருந்தால் ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் கொடுத்துருவேன். ஏன்னா ஆறரைக்கு நான் கொடுக்கனா எனக்கு அதுதான் டைம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் எட்டு எட்டரைக்கு காலேஜ் கிளம்பி போகணும், எனக்கு டைம்ங்கிறதெல்லாம் எனக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். உலர் தீவனம் கொடுத்து முடிச்ச உடனே அடர் தீவனம் கொடுத்துருவேன் குட்டிங்களுக்கு, உடனே கொடுத்துருவேன்.
சரி, எத்தனை மணிக்குமா கொடுப்பீங்க அடுத்தது?
ஆஹ் உலர் தீவனம் போட்டேன்னா போட்ட உடனே சாப்பிட்ரும்.
ஒண்ணு சேதா?
குட்டிகளை பொறுத்தவரை உலர் தீவனம் அடர் தீவனம் நல்லா சாப்பிட்டு பழகிருச்சுன்னா அஞ்சு நிமிஷம் தான், கூடனா பத்து நிமிஷம் தான், ஒன்று விடாம சுத்தமாக சாப்பிட்ரும். ஃபர்ஸ்ட் எடுத்துன்னா உலர் தீவனம் போடுவேன். உலர் தீவனம் போட்டோன்னே தண்ணி வச்சிருவேன்.
சரி, சீனியர் போட்டு ஒரு ஏழு மணிக்கு குடிக்கீங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சாலும் இது கொடுத்துடலாம், அப்படிதானே?
ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் வீட்லயே இருக்கீங்கன்னு நினைச்சானா ஃபர்ஸ்ட் இறை வந்து ஒரு எட்டு டு ஒம்பது மணி கொடுங்க உலர் தீவனம்.
ஆ,
ஒன் ஹவர் கழிச்சு அடர் தீவனம் கொடுங்க. என்னுடைய சூழ்நிலைக்காக நான் வேகமாக கொடுக்குறேன், உடனே உடனே கொடுக்குறேன், உடனே கொடுக்குறேன். எனக்கு அளவு தெரியும். இப்போ கொடுத்துட்டானா இடைப்பட்ட நேரத்தில் எதுவுமே தீவனம் கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு நான் காலேஜ் போனால் வீட்டில் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஜாப்ல இருக்காங்க, வீட்டில் அம்மா அப்பாவும் ஜாப்ல இருக்கிறதுனால அவங்க பார்க்க மாட்டாங்க. நான் பார்க்கறதுனால மத்தியான நேரம் தீவனம் கொடுக்க முடியாது. அதனால காலையில நல்லா சத்தான தீவனத்தை போட்டுட்டு நல்லா சாப்பிட வச்சுட்டே போயிடுவேன். அது மாதிரி சாயங்காலம் வந்தோன்னே அதே மாதிரி சத்தான தீவனம்லாம் போடுவேன். அடர் தீவனத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பருத்தி விதை, மக்காச்சோளம், அரிசியும் போடுவேன், ரேஷன் அரிசியும் போடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன். நம்ம பிண்ணாக்கு போடுவேன். பிண்ணாக்கு தான் மெயின்.
இல்லை நீங்கள் சிரிச்சு எதுவும் வச்சிருப்பீங்களோ இல்லையா? தனித்தனியாக தான் போடுவீங்களா?
எல்லாமே தனித்தனியாக வாங்கி நம்ம மொத்தமாக சேர்த்து போடுவோம். இப்போ செம்பரி குட்டிங்க வந்து நம்ம மொத்த மொத்தமாக வாங்கிடுவோம். வெள்ளாட்டுங்குட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக வளர்க்குறதுனால ஓரளவு நம்ம கொடுக்கறது இருக்கு. பருத்தி விதை ஒரு ரேஷியோ, எல்லாமே ஒரு ரேஷியோ இருக்கு. ரேஷியோ படி தான் நான் கொடுப்பேன். இதில் மெயினாக சேர்க்கறது வந்து பிண்ணாக்கு சேர்த்தே ஆகணும். பிண்ணாக்கு சேர்த்தா மட்டும் பிண்ணாக்கு என்ன வேணா கொடுக்கலாம்.
என்ன பின்னாக்குமா?
என்ன பொறுத்தவரை கடலை பிண்ணாக்கு பெஸ்ட்டு. ஆனால் ரேட்டு கூட இருக்கு. ரேட்டு கூட இருந்தாலும் ரிசல்ட் நல்லா இருக்கு, பரவாயில்ல. ரொம்ப கொடுக்கணும்னா தேவையில்லை. ஒரு குட்டிக்கு ஒரு ஒரு முப்பது கிராம் தீவனம் கொடுத்தாலே போதும்.
கொஞ்சம் சேர்த்தாலும் போதும். ம்,
பிண்ணாக்கு பொறுத்தளவு தூள் பிண்ணாக்கு தான் அடர் தீவனத்தில் கொடுப்போம். ஒரு முப்பது கிராம் ஒரு நாளைக்கு கொடுத்தா போதும். காலையில் ஒரு பதினஞ்சு கிராம், சாயந்தரம் ஒரு பதினஞ்சு கிராம். ஒரு மொத்தத்துக்கு ஒரு குட்டிக்கு இல்லை இல்லை நம்ம தூள் பிண்ணாக்குன்னு கடையில கேட்டாலுமே தூள் பிண்ணாக்குன்னு கொடுப்பாங்க, கட்டி பிண்ணாக்கு கேட்டாலும் கட்டி பிண்ணாக்கு கொடுப்பாங்க.
எல்லாம் சேர்த்து நீங்க மில்லில் கொடுத்து அடிச்சு வச்சிருப்பீங்களோ?
ஆடுங்களை பொறுத்தளவுக்கு தண்ணி நல்லா குடிக்கும். ஒவ்வொரு ஆடு நல்லா கஞ்சி தண்ணி குடிக்கிற ஆடுங்க இருக்கு, அதுக்கு வந்து பிண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பாங்க. நம்ம ஆடுங்க குட்டிங்களை பொறுத்தளவு தண்ணி வந்து குட்டிங்களை பொறுத்தளவு தண்ணி அதிகமாக குடிக்காது, அதுவும் மழை டைம் சுத்தமாக குடிக்காது. அதனால பிண்ணாக்கு எப்படி சேர்க்கணும்னா நம்ம அடர் தீவனத்தில் தூள் பிண்ணாக்காம அடர் தீவனத்திலே மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்துருவோம்.
என்னெல்லாம் செய்யுங்க அடர் தீவனத்துல? பிண்ணாக்கு,
பிண்ணாக்குல வந்து என்ன பிண்ணாக்கு வேணா சேர்க்கலாம். நான் பொறுத்த வந்து கடலை பிண்ணாக்கு, அரிசி கொஞ்சம் சேர்ப்பேன், மக்காச்சோளம் சேர்ப்பேன், பருத்தி விதை சேர்ப்பேன்.
கடலை பிண்ணாக்கு,
பொட்டுல உங்களுக்கு எந்த பொட்டு உங்க ஏரியால கிடைக்கோ, அதாவது பொட்டுங்கிறது வந்து தொளி, அந்த உளுந்தந்தொளி, தோலுன்னு சொல்லுவாங்க, குருணை, உளுந்தங்குருணை, பாசி குருணை, பட்டாணி குருணை, கடலை குருணை, கொண்டக்கடலை, எல்லா குருணை இருக்கு.
ம் ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா சேர்க்கணும்னா
ஏதாவது ஒரு குருணை வந்து சேர்க்கணும். ஏன்னா அது வந்து நார்ச்சத்து அதிகமா இருக்கு, டைஜஸ்டுக்கு வந்து பொட்டு வந்து நல்லா இருக்குது, பொறுத்தளவு நல்லா செமிக்கும்.
செமிக்கும் நல்லாண்ணே.
எல்லாரும் நினைக்காங்க அடர் தீவனம் நினைக்காங்க, மக்காச்சோளம் அரிசியை தவிர யாருக்கு எதுவுமே தெரியறது இல்லை. வர்றாங்க, ஒரு குட்டிக்கு இவ்வளோ கணக்கு பண்ணி அடர் தீவனத்தை மக்காச்சோளத்தை போட்டுடுறாங்க. ஓகே, போடுறதை பத்தி பிரச்சனை இல்லை. இந்த வேலை போடுறோம்,
வயிறு பிரச்சனை வரும்ல வெறும் மக்காச்சோளம் தின்னா?
வயிறு பிரச்சனைலாம் ஒன்றும் வராது. ஏதாவது ஒரு குட்டிக்கு சின்ன உடம்பு சரியில்லை, சளி இருக்குன்னா அந்த குட்டி அதே அளவு அடர் தீவனம் சாப்பிடும். எப்போ அதுக்கு இதாகுன்னா ஃபர்ஸ்ட் வேலை சாப்பிடுதுன்னா ஒன்றும் ஆகாது. செகண்ட் வேலை சாப்பிடும் போது கொஞ்சம் மக்கா இருக்கும். மக்கா இருக்கும் போதே தெரிஞ்சிடும் இது வந்து அடர் தீவனம் அதிகமாக சாப்பிட்டுருக்குன்னு தெரியணும். தெரியாதவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த குட்டியை பார்க்க மாட்டாங்க, அவங்க வாட்டுக்கு அந்த மக்காச்சோளத்தை போட்டாங்க. அப்போ போது நம்ம கொஞ்சம் சின்ன பிரச்சனை வரும். அதனால ஒரே தீவனத்தை போடுறதை விட எல்லா தீவனத்தை கலந்து போடுறது எனக்கு வந்து பெஸ்ட்டு பெஸ்ட்டு டைஜஸ்ட் நல்லா ஆகும்.
சரிம்மா, ரெண்டு நேரம் கொடுத்துட்டீங்க. காலையில சீனி வரப்பட்டு அடுத்தால அடர் தீவனம் கொடுத்துட்டீங்க. இந்த குட்டிக்கு அடர் தீவனம் எத்தனை கிராம் வச்சு குடிப்பீங்க காலையில?
காலையிலையும் சீனாவரை போட்டு,
ஒரு குட்டிக்கு
அதாவது ஒரு நாளைக்கு வந்து நான் கொடுக்கறது அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குட்டிக்கு வந்து ஒரு இப்போ வீட்லயே நான் வளர்க்குறதுனால குட்டிங்க ஒரு அளவா இருக்கு. ஒரு கால் கிலோல இருந்து ஒரு முந்நூறு கிராம் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டைம் நான் பிரிச்சு பிரிச்சு தான் கொடுப்பேன்.
ஒரே டைம்ல குடிப்பீங்களா, ரெண்டு நேரமா பிரிச்சு குடிப்பீங்க? காலையில நூத்தம்பது, சாயங்காலம் நூத்தம்பது.
சாயந்தரம் ஒரு நூற்றம்பது இரநூறு அந்த முன்ன பின்ன கொஞ்சம் முன்ன பின்ன கொடுப்பேன். ஏதாவது வேலை இந்த மாதிரி எங்கேயாவது போகணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் அடர் தீவனம்.
சரிம்மா, எட்டரைக்கு நீங்க தீவனம் போட்டு போயிட்டீங்க.
ம்
அந்த கேப்ல சும்மா தான் கிடக்குமா? அதுக்கு பிறகு எத்தனை மணிக்கு வருவீங்க காலேஜ் முடிஞ்சு?
காலேஜ் முடிஞ்சு எனக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆயிரும். ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் சும்மா தான் இருக்குமானா கிடையாது. நான் எப்படியாவது ஒரு தூக்காவது பசுந்தீவனம் சும்மா தான் கெட்டிட்டு போயிடுவேன்.
ஓ, சும்மா பேருக்கு ஏதாவது அகத்திக்குள்ள ஏதாவது கட்டிட்டு போயிருவீங்க.
ஆனால் ப அகத்திக்குள்ள சும்மா பேருக்கு கெட்டிட்டு போவேன். ஆனால் சாப்பிடாது. எனக்கு அடர் தீவனம் நல்லா வை, ஏன்னா அடர் தீவனம் சாப்பிட்டா நான் தண்ணி வச்சிருவேன். எல்லாரும் சொல்லுவாங்க தண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சீனி ஒரு பொட்டு வச்சா தண்ணி வைக்க கூடாதுன்னு சிலர் சொல்றாங்கல்ல.
தண்ணி வை வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது பழக்கணும். சீனவரப்பட்ட அளவுக்கு அதிகமாக தண்ணி வச்சுட்டு தண்ணி வச்சாதான் பிரச்சனை ஆகாம தவிர எனக்கு தெரியும் இந்த குட்டிக்கு வந்து இந்த அளவு தெரியும் எனக்கு. வச்சோன்னா தண்ணி வச்சோன்னா வயிறு வந்து கொஞ்சம் பொஃப்னு இருக்கும். அதாவது வயிறு ஊத்தம் கொடுத்துரும், உடனே வயிறு ஊத்தம் கொடுத்துரும். அது வந்து பயப்பட தேவையில்லை, உடனே ஊத்தம் கொடுக்குறது. வயிறு பொறுமல்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி கிழங்கு வகைகளை சாப்பிடும் போது வயிறு ஊதுதோ அது மாதிரி இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் கொடுக்கும் போது எதுக்கும் வயிறு ஊதும். அது வந்து பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரம் சும்மா படுத்துட்டு விளையாண்டுக்கிட்டு அசை போட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு பத்து மணிக்கு மேலதான் நம்ம கட்டுற கொலையை சும்மா கடிச்சு பார்க்கும்.
ஓ
அது வந்து பேருக்கு தான் கடிக்குமே தவிர முழுசா சாப்பிடாது. அது சும்மா கடிச்சுக்கிட்டே இருக்கும் சாயங்காலம் வரைக்கும் அந்த இதே கடிச்சிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம காலையில சத்தான தீவனத்தை நல்லா போட்டுட்டு போயிடுவோம். அது மாதிரி சாயந்தரம் வந்தோடனே நம்ம சத்தான தீவனத்தை போடுறோம்.
அப்புறம் சாயங்காலம் எத்தனை மணிக்குமா போடுவீங்க? அஞ்சு மணிக்கு என்ன போடுவீங்க?
அஞ்சு மணிக்கு அதே அஸ்யூஸ்வல் தான். காலையில ஒன்றரை சட்டி போட்டோம்னா சாயந்தரம் ஒரு ஒன்றரை சட்டி சீனவரை போட்டு போடுவேன். அதே அடர் தீவனம் காலையில எவ்வளோ அடர் தீவனம் கொடுக்குமோ அதே ரேஷிப்படி சாயந்தரம் கொடுத்துருவேன்.
அதே மாதிரி நைட்டு கொடுப்பீங்க. நாலு வேளை ஒரு நாள் இதுக்கு தீவனம்.
தீவனம் கொடுக்குறோம். பசுந்தீவனம் வந்து காலையில எப்படி கட்டுறோமோ, நம்ம எல்லாம் தீவனம் முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது கட்டிட்டு போறோமோ அதே மாதிரி எல்லா தீவனம் கொடுத்துட்டு நைட் அது மாதிரி ஒரு தூக்கு சும்மா கட்டி வச்சிருவேன்.
அகத்தி கிடைக்குதுங்களா உங்களுக்கு? அகத்தி போட்டீங்களா?
ஆஹ் அகத்தி கிடைக்கிது, கிடைக்காது இல்லை, நம்ம தோட்டத்துல போடலை. ஏன்னா இதுதான் மெனக்கிட்டு பசுந்தீவனம் போடலை. நம்ம மாமா தோட்டத்துல மல்பெரி இருக்கு, பட்டுப்பூச்சி ஃபார்ம் வச்சிருக்காங்க. மல்பெரி குலை வேணும்னா மல்பெரி நம்ம கொடுப்போம். அகத்தியும் நம்ம தோட்டத்துல இருக்கு, எலுமிச்சை தோட்டம் இருக்கு, சுத்தி அகத்தி நட்டி இருக்கோம், அகத்தியும் கிடைக்குது. ஆனா அதுவுமே ஃபுல்லா கொடுத்து, ஏன்னா மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரை பசுந்தீவனம் வந்து கொடுக்கறது வேஸ்ட் தான். சும்மா பேருக்கு
ஆமா, நிறைய கொடுத்தாச்சுன்னா பசுந்தீவனம் கொடுத்தாச்சுன்னா சில கழிதுங்காங்க, எடை ஏற மாட்டேங்குங்காங்க.
பசுந்தீவனம் இந்த சமயம் கொடுத்தானா ஒண்ணு கழியும். மெயின் பிரச்சனை வந்து பசுந்தீவனம் செட் ஆகலைன்னா டக்குன்னு கழியும். புது தீவனம் நம்ம பசுந்தீவனம் கொடுக்கும்போது இந்த கொழுந்துன்னு சொல்லுவாங்க, அந்த கொழுந்தை சாப்பிட்டோன்னா கழியும். அகத்தி கொலையா இருந்தால் எந்த கொலையா இருந்தாலும் கழியும், வெயிட் குறைஞ்சிரும். அதனால நம்ம என்ன செய்யறோம்னா சும்மா பேருக்காக பசுந்தீவனம் கட்டுறோம். கோடைகள்ல வந்து பசுந்தீவனம் அதிக அளவுல கொடுக்கலாம். கோடைகள்ல வந்து பிரச்சனை, ஏன்னா அதிகமான ஹீட் வந்து எவாப்ரேட் ஆகிரும். குட்டிகளை பொறுத்தளவு ஹீட்னால அந்த நீர்ச்சத்து வந்து எவாப்ரேட் ஆகிரும். இந்த மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் காஞ்சி தீவனம் மட்டும்தான் கொடுக்கணும்.
காஞ்ச தீவனம் தான் கொடுக்கணும் மழை காலம்
காஞ்சி தீவனம் கொடுத்தா மட்டும்தான் நோய் நொடிகள் வந்து அதிகமாக வராது, காண வான எதுவுமே வராது.
சக்சஸ்.
கோடை சமயத்துல கொடுக்கறது பிரச்சனை வராது. ஏன்னா கோடை சமயத்துல
மழை காலத்துல பசுந்தீவனம் கொடுத்தா நோய்கள் ரொம்ப வரும்னு
அதிக அளவுல நோய்கள் வந்து பசுந்தீவனத்தினாலதான் அதிக அளவு வருது. அதுவும் மேய்ச்சல்ல போற ஆடுகளை வந்து அதிக அளவுல தாக்குறது வந்து பசுந்தீவனத்தினால தாக்குது. ஏன் பசுந்தீவனத்துக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன்னா ஒண்ணு வந்து பனி, மழை, புல்லரிச்சுக்கிட்டு இருக்கும், சளி இருக்கும். ஏன்னா நம்ம பத்தாடு இருக்கும், அதுல ரெண்டாடு சளி பிடிச்சிருக்கும். சளி பிடிச்சிட்டு நம்ம எல்லா நாளும் சும்மா மருந்தை பிடிச்சு பிடிச்சு ஊத்திக்கிட்டே இருக்குமே, நம்மளுக்கே ஒரு சட் டைம்ல எரிச்சல் ஆயிரும். நம்ம குட்டிக்கு என்னடா துணா இந்த மழை காலத்தை மருந்து ஊத்திக்கிட்டே இருக்குன்னு எரிச்சல் ஆயிரும். டைம் போனோடனே நமக்கேமோ தோணாது மருந்து ஊத்தணும்னு. இந்த மாதிரி பசுந்தீவனம் கொடுக்கும் போது இந்த சளி பிடிக்கிற குட்டிகளுக்கு காய்ச்சல் வந்துடும், உடனே காய்ச்சல் வந்துடும் இந்த சளி பிடிக்கிற குட்டிகளுக்கு. இதே அடர் தீவனம் கொடுக்க, அலர் தீவனம் உடல் உலர் தீவனம் கொடுக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை வராது, காய்ச்சலோ கீச்சலோ எதுவும் வராது. ஆனா பசுந்தீவனம் கொடுத்தானா காய்ச்சல் வந்து கண்டிப்பா வரும்.
ரொம்ப சேட்டை பண்ணுது என்ன?
நம்ம குட்டிகளுக்கேமோ பசுந்தீவனம் கொடுக்கல, அடர் தீவனம் இது மாதிரி தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், காய்ச்சல் வருது. ஏன்னா உடனே உடனே நான் எல்லா மருந்துமே என் வீட்டுல ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம நம்மளுடைய ஒர்க் அப்படி இருக்கு. எனக்கு காலேஜ் போன வரணும் சும்மா சும்மா போய் அடர் தீவனம் உலர் தீவனம் கடையில போய் வாங்கிக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம மொத்த மொத்தமா எல்லா சரக்கும் வாங்கி வச்சிடுறது. உலர் தீவனம் சரி, அடர் தீவனம் சரி, மருந்து மெடிசன் எல்லாமே மொத்தமா வாங்கி வச்சிடுறது.
சரிம்மா, அடர் தீவனம் ஒரு கிலோ உற்பத்தி பண்ணக்கு எவ்வளோ ஆகுது உங்களுக்கு? எவ்வளோ ரூபா வருது மொத்தத்துல
மொத்தத்துல காசு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லுவாங்க.
ப்ரொடக்ஷன் காசு?
முப்பது ரூபா ஆகுது, முப்பத்தஞ்சு ஆகுது, நாற்பது ஆகுதுன்னு. அவ்வளோலாம் எனக்கு எனக்கு இருபத்தஞ்சு ரூபா எனக்கு ஆகுது. நீங்க நினைக்கலாம் என்னடா பின்னாக்கு ஐம்பது ரூபாய்க்கு பின்னாக்கு வாங்கி போடுறேன், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகுதுன்னா, பின்னாக்கு வந்து அஞ்சு கிலோ போடுற இடத்துல அரை கிலோ பின்னாக்கு மட்டும் தான் நான் சேர்ப்பேன்.
இப்போ ப்ரொடக்ஷன் காசு என்ன?
அஞ்சு கிலோ தீவனம் இன்னைக்கு சாப்பிடுதுன்னா அதுல ஒரு அரை கிலோ பின்னாக்கு மட்டும் தான் சேர்ப்பேன். இப்போ மக்காச்சோளம் நம்ம ஏரியாவில் அறுவடை சமயத்துல மொத்தமாக வாங்கிடுவேன். கிலோ பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு குண்டால் கணக்கில் நம்ம வாங்கிடுவோம். அஞ்சு குண்டால் பத்து குண்டால் நம்ம இந்த வருஷத்தனை குட்டி வளர்ப்போம் நமக்கு தெரியும். மொத்தமாக நான் வாங்கி வச்சுக்கிடுவேன்.
ஒரு குண்டால் எவ்வளோ வரும்?
கொஞ்சம் போன வருஷம் கொஞ்சம் கூடி இருந்துச்சு ரேட்டு வந்து, கொஞ்சம் மக்காச்சோளம் கூடி இருந்துச்சு. ஆயிரத்தி இரநூறு இரநூத்தம்பது வரைக்கும் இருந்துச்சு.
ஒரு குண்டால்னா எத்தனை கிலோமா? நூறு கிலோவா?
ஒரு குண்டால் வந்து நூறு கிலோ முழு மக்காச்சோளம் அரைச்ச உடனே நம்ம வாங்கிடுவோம்.
நூறு கிலோ
அரைக்கிறது வந்து இந்த தப் ஆமா அரைச்சே தந்துருவாங்க, விதையாவே தந்துருவாங்க, மூடையா கட்டி விதையாவே நமக்கு தந்துருவாங்க.
அரைச்சே தந்துருவாங்களா? ம்.
நம்ம எப்படி வாங்கணும்னு தெரியணும். உடனே பச்சை ஃபர்ஸ்ட் பெரிய மிஷின்ல அரைப்பாங்க. அது வந்து கொஞ்சம் பச்சை இருக்கும். அந்த பச்சை வாங்கும் போது நம்ம ஒருத்தங்க தெரியாம அப்படியே மூடை சேர்த்து வச்சிருவாங்க. கொஞ்சம் புளிங்கிரும், புழு பூச்சி வைக்கும், நாசம் வம்பாயிரும்.
ஓ, நாசாயிரும்ண்ணே, வேஸ்ட்டாக போயிடும்.
ஸ்டாக் வைக்கும் போது வம்பாயிரும். நம்ம ஒரு வருஷம் வைக்கும் போது ஸ்டாக் ஆயிரும். அதனால நம்ம என்ன வாங்குறதுனா தப்புன்னு சொல்லுவாங்க. மக்காச்சோளம் அறுத்த பிறகு கருது ஒவ்வொன்று கீழே விழுகும் அந்த மிஷின்ல தப்புன்னு. அந்த தப்ப கருது ஏறி அரைப்பாங்க. அது வந்து நல்லா காஞ்சிருக்கும். அந்த கருது சுத்தமாகவும் இருக்கும். அந்த கருது அஞ்சு குண்டால் பத்து குண்டால் நம்ம மொத்தமா ஸ்டாக் பண்ணி நம்ம பேரல்ல சேர்த்து வச்சுக்கிடுவோம்.
எவ்வளோமா வருது ஒரு குண்டால்? இப்போ எவ்வளோ வருது ரேட்டு நீங்கள் வாங்க பட்சத்தில்?
இந்த வருஷம் கொஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தெரியல, அறுவடை வந்தாதான் தெரியும்.
ஒரு கிலோ இருபது ரூபா ரேஞ்சுக்கு வந்துருதுண்ணே. அது
இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். நம்ம அடக்கம் சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா கிலோ வரும்.
பருத்தி கொட்டை எவ்வளோ வருதுமா ரேட்டு?
பருத்தி கொட்டை சீசனை பொறுத்து இருக்கு. நம்ம வந்து சீசன்லேயே வாங்கி போட்டுறது. ஒவ்வொருத்தங்க வந்து காசை பார்ப்பாங்க. நான் வந்து காசெல்லாம் பார்க்கறது இல்லை. மொத்தமா அஞ்சு குண்டால் பத்து குண்டால் பருத்தி விதை மொத்தம் வாங்கிடுவோம். தை மாசி மாசம் பார்த்தீங்கன்னா புது பருத்தின்னு சொல்லுவாங்க. நல்லா பருத்தி விதை நல்லா சுத்தமா இருக்கும். அப்பயே நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குண்டால் பத்து குண்டால் மொத்தமா வாங்கி, அதுவுமே கொஞ்சம் பச்சை இருக்கும் அந்த பருத்தி விதையில. வெயில நல்லா காய போட்டு நல்லா காய போட்டு மொத்தமே ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஒரு வருஷம் அஞ்சு ஆறு மாசம் ஆனாலும் நான் ஒண்ணுமே செய்யாது. பருத்தி விதை நல்லா இருக்கும்.
நல்லா காஞ்சிருக்கணும். ஆனால் அடர் தீவனம் காஞ்சிருந்தா தான் பெஸ்ட்டு.
வாங்கும் போது அப்ப அந்த காஞ்சிருந்தாதான் பெஸ்ட்டு. அப்போ வேஸ்ட் தான், கண்டிப்பா வேஸ்ட் ஆயிரும்.
ஈரமாக இருந்தால் வேஸ்ட்டாக போயிடும்.
நம்ம முதல் போட்டு நம்ம வாங்குறோம், வாங்கி அடர் தீவனத்தை நம்ம எப்படி கீழே போட மாட்டோம்.
நெக்ஸ்ட் குட்டிகளுக்கு நோய் வர வாய்ப்பு இருக்கு.
யாருமே முதல் போட்டு வாங்கிட்டு கீழே போட மாட்டாங்க. ஆடு தானே சாப்பிடுது, சாப்பிட்டா சாப்பிட நம்மளா சாப்பிட போறோம்னு புழு பூச்சி வச்சிருக்கும், வண்டு இருக்கும், புழுங்கி போயிருக்கும், அது மாதிரி பூஞ்சைகள் பிடிச்சிருக்கு, ரொம்ப இருக்கும். அந்த இது என்ன செய்வாங்க, ஆடு தானே, ஆடு ஒண்ணு செய்யாதாலும் அவங்க வாட்டுக்கு போட்டுருவாங்க. அது உடனே ஒண்ணு செய்யாது. அது ஒரு ஒவ்வொரு குட்டிக்கு ஏத்துக்கிடும், ஒவ்வொரு குட்டிக்கு ஏத்துக்கிடாத.
சில நேரம் பலவீனமான குட்டிக்கு சேட்டை பண்ணும்ல, நோய் வந்துரும்ல.
நம்ம நேரம் சேட்டை பண்ணும், நோய் வந்துடும். குட்டிக்கு உடனே டக்குன்னு இறக்குற கண்டிஷன்ல இருக்கு. அடர் தீவனத்துல பூஞ்சைகள் பிடிச்சு நம்ம போட்டு தெரியாம போட்டுட்டோம்னா இறக்குறதும் இருக்குது. இறக்குற குட்டியை நான் பார்த்துருக்கேன். அதாவது பருத்தி விதை மட்டும் நாற்பது கிலோ தான் வரும். ஒரு மூடைங்கிறது நாற்பது கிலோ.
ஒரு மூடை ஒரு மூடை ஆயிரத்தி இரநூறு.
மித்த தீவனம் எல்லா தீவனம் ஐம்பது கிலோ மூடை பிடிப்பாங்க. பருத்தி விதை மட்டும் நாற்பது கிலோ மூடை பிடிப்பாங்க.
இப்போ முப்பது ரூபா வருது ஒரு கிலோண்ணே.
நாற்பது கிலோ முப்பது ரூபா கிலோ வரும் சாலிடா. ஆனா சீசன்ல வாங்கினா ஆயிரத்தி இரநூறுவா. இல்ல நம்ம சீசன் இல்ல வேற டைம்ல நம்ம வாங்கினோம்னா ஒரு நாற்பது கிலோ மூடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு விற்கும். ஏன்னா நம்ம இல்லைன்னா வாங்கி போட்டு தான் ஆகணும் நம்ம அந்த குட்டிங்களுக்கு.
ம்.
அதனால நம்ம மொத்தமா வாங்கிடலாம்.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் நம்ம குறைக்கணும், குறைக்க குறைக்க தான் லாபம்னா இல்லை.
குறைக்க குறைக்க தான் லாபம். இன்னொன்னு வந்து ஆடுங்களை பொறுத்தளவுக்கு நம்ம துணா காசு வரப்போறது கிடையாது. அஞ்சு மாசம் ஆறு மாசம் வித்தாதான் காசு. அப்ப விற்கும் போது காசு இருக்கும் போதே மொத்தமா தீவனம் எப்ப குறையும் எப்ப கூடும்னு தெரிஞ்சு வச்சு மொத்தமா வாங்கி வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு ஆடுங்களை பொறுத்து நம்ம ஒன்றும் வேலைக்கு போறது இல்லை. ஆடு தொழில் வந்து மொத்த மொத்தமா விற்கிறதுனாலதான் அதை இந்த பருத்தி விதை வாங்கினா ஒரு குட்டியை விற்போம். ஆனா அது லாபத்துல போகாது. மொத்தமா வாங்கி வச்சுக்கிடணும்.
ம்.
ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதனாயிரம் மொத்தமா அடர் தீவனம் உலர் தீவனம் மொத்தமா நான் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டா பயம் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கலாம்.
சரிம்மா, இது ஆட்டுலேருந்து உங்களுக்கு ஃபீஸ் கீஸ் ஏதாவது கட்டியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ஆஹ் கெட்டியிருக்கேன்.
ஆடு வளர்த்து அப்படியா?
ஆட்டு தொழில இருந்து காலேஜ் ஃபுல் ஃபீஸ் நான் தான் கெட்டியிருக்கேன். வீட்டில் கேட்டாலும் கொடுப்பாங்க, வீட்டில் கொடுக்க மாட்டாங்கலாம் கிடையாது.
ஆ,
எனக்கு ஒரு சரி நம்ம இதில் சம்பாதிக்கும்ல, நாளைக்கு நம்ம பையன் வந்தால் சும்மா சொல்லலாம்ல, என் காசுல நான் படிச்சேன்டா ஆனா சும்மா ஒரு பேருக்காக சொல்லலாம்ல. சரி நம்ம காசு இருக்கு, நம்ம வீட்டில் வந்து நீ ஒரு சம் கொஞ்சம் டைம் ஆனோடனே சரி நீயே வச்சுக்கோ காசு, நீ உனக்கும் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகிட்ட, அந்த காசு நீயே கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோ, உனக்கு பிற்காலத்தில் உதவும், எங்க கூட எவ்வளோதான் கொடுத்தாலும் செலவாகிக்கிட்டே தான் இருக்கும், நீயே சேர்த்து வச்சுக்கோன்னு சொன்னாங்க. சரி நம்ம காசு இருக்குல்லன்னு நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
சேர்த்து வச்சிருக்கீங்களா உண்மையிலே?
நல்ல ஒரு ஒரு நல்ல அமௌண்ட் சேர்த்து வச்சிருக்கேன். நல்ல பொருள்லாம் வாங்கி போட்டிருக்கேன்.
பரவாயில்லையா? ஆ,
இந்த ஃபென்சிங்லாம் என் காசுல தான் போட்டது.
இந்த இது எல்லாமே என்ன கட்டுறது?
சும்மா இடமெல்லாம் சும்மா தான் இருந்துச்சு.
ஆ
சுற்றி இந்த சரல் அஞ்சாறு லோடு சரல் அடிச்சது, சுற்றி ஃபென்ஸ் போட்டது, இந்த ரூம் கட்டினது, அப்படி இப்படின்னு ஒரு ஒன்று ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு ஆச்சு.
ஆ
அதுவுமே நம்ம காசு தான். அப்போ வந்து என் கையில் அவ்வளோதான் காசு இருந்துச்சு. ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சங்கிறது வந்து ஒரு கம்மியாக தான், அவ்வளோதான். எனக்கு அந்த ஒரு லட்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு அப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் இல்லை, வேற லெவலில் கொஞ்சம் பெரிய அளவில் பண்ண போட்டு நல்லா செஞ்சிருப்பேன். பரவாயில்ல, என்னை பொறுத்தளவு காலேஜ் போயிட்டு இருக்கேன், இது வந்து பரவாயில்ல. இருக்கிறதுக்கு நிழலுக்கு வெயிலுக்கும் மழைக்கும் பரவாயில்ல. ஒரு ஷெட் இருக்கு, மழைக்கு நனையாத மாதிரி ஷெட் இருக்கு. இன்னொன்னு சகதி இல்லாம நம்ம இடத்துல நல்லா சரளி போட்டிருக்கோம், நல்லா இருக்குது.
அதுக்கு தான் இதுல சிரல் அடிச்சிருக்கீங்க என்ன?
சரல் அடைச்சது. இந்த இடம் ரொம்ப பள்ளமா இருந்துச்சு. ஒரு டைம்ல பாத்துக்கிட்டே நம்ம ஊர்ல ஒரு நூத்தம்பது நாட்டுக்கோழிக்கு இருந்துச்சு தீபாவளி சீசனுக்கு முன்னாடி. அப்போ ஒரு மழை பெஞ்சதுனால அதிகமா நம்ம இடத்துல தண்ணி கெட்டிருச்சு. கெட்டினதுனால ஒரு அப்ப நோய் வந்துச்சு. நோய் வந்ததுல ஒரு கோழிக்கு நம்ம நோய் வந்து நம்மளும் ஊசி மருந்து எல்லாம் கொடுத்து பார்த்தோம். அந்த தண்ணியிலேயே இருந்ததுனால அந்த தண்ணியிலே மோசன் போகுது, அந்த கோழிங்க அந்த மோசன் போகுது. அந்த தண்ணியை குடிக்கிறதுனால டக் டக் டக்குன்னு பரவிருச்சு. ஒரு பத்து நாளுக்குள்ளேயுமே க்ளோஸ் ஆயிருச்சு. நூத்தம்பது கோழியுமே க்ளோஸ் ஆயிருச்சு. அதெல்லாம் வீட்டுலலாம் ரொம்ப
ஓ, அதனாலுமே ஆடு வளர்க்குறவங்க கண்டிப்பா உயரமான இதுல போடணும், அப்படித்தானே?
போடணும். பள்ளத்துல இருந்தாலே காண வரும். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ சகதியில இருந்தாலே காண வரும். இன்னொன்று வந்து நம்ம தொழுவம் வந்து நாஸ்தி ஆயிரும். ஏன்னா மழை காலத்தினால எவ்வளோ பெரிய தொழுவம் போட்டாலும் ஆஹ் யூரின் போய் யூரின் போய் நாஸ்தி ஆயிரும், கச கசன்னு ஆயிரும். வெளியே வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மழை பெஞ்ச உடனே வெளியே பத்தி விடுறதுக்கு நல்ல இடம் இருக்கணும். இட வசதி இருந்தா சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம்.
மழை காலத்துக்காக வெள்ளாடு வாங்கியிருக்கீங்க.
கொடுக்குறோம். மழை காலத்தினால வெள்ளாடு வாங்கியிருக்கோம்.
இனிமே அடுத்த பேட்ச் என்ன செம்மறி வாங்க போறீங்களோ?
அடுத்து செம்பரி தான் வாங்கணும்னு. அதனாலதான் இப்போ ஒரு பத்து குட்டிங்க வரைக்கும் கொடுத்தாச்சு. கொடுக்குற மாதிரி கிடையாது. ஒரு சித்திரை வரைக்கும், சித்திரை வைகாசி வரைக்கும், கோயில் கூட சீசன் வரைக்கும் வளர்த்தாலும் ஒவ்வொரு குட்டி நம்ம வித்தாலும் போதும். ஒரு குட்டி மேல நல்ல ரேட்டு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்து விற்கும்.
நல்ல ரேட்டு கிடைக்குமே,
சரி நம்மளுடைய சூழ்நிலை அப்படிதான். அடுத்து நம்ம செம்பரி குட்டி வாங்கணும்னு ஒரு ஆசை. இதுக்கு முன்னாடி செம்பரி குட்டி தான் வச்சிருந்தோம். அது என்னை பொறுத்தல அது வந்து காலேஜ் போயிருந்ததுனால வேலை பாக்குறதுனால இது வந்து எனக்கு செம்பரி குட்டி தான் பெஸ்டா தெரியுது. ஏன்னா அது அதிகமா சேட்டை பண்ணாது, இந்த தொந்தரவு இருக்காது, காடி மேல ஏறாது, யூரி காடி மேல ஏறிட்டு யூரின் போகாது.
தொந்தரவு இருக்காதுண்ணே.
வெள்ளாடு பொறுத்தளவு முத முதல்ல வீட்டுக்கு வந்தாலும் பெரிய சேட்டை செய்யும். அடிச்சு செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வரணும். மா மேலே ஏறுறது, நம்ம மேலே ஏறுறது, யூரின் போகிறது ரொம்ப நாஸ்தி செய்யும். ஒரு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும் வெள்ளாட்டை பொறுத்தளவு. அதான் வெள்ளாடுன்னா சும்மா சொல்ல கோவரத்தை கெடுத்த வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. கோவரத்து மேலதான் ஏறி நிற்கும். அது மாதிரி மேய்ச்சலுக்கு போனாலும் சின்ன மேடு இருந்தாலும் போதும், மேடுல ஏறிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு மேயாது.
செம்மறி ஆடு பொறுத்தளவு அப்படி கிடையாது. அதிகமான அளவுல ஃபீடு நல்லா எடுக்கும்.
இனிமே அடுத்த பேட்ச் எப்படிமா வளர்த்து பக்ரீத் எது விற்கலான்னு ஐடியால இருக்கீங்களா?
பக்ரீத்துக்காக நம்ம கிடாய் வச்சிருந்தோம். ஒரு முப்பது பொட்டுக்குட்டிக்கு வச்சு நல்ல நல்ல கலர் குட்டிலாம் வச்சிருந்தோம். ஒரு சூழ்நிலையால கொடுத்தாச்சு. நம்ம உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால நம்ம பிடிக்க போறதை வந்து நம்ம கறிக்குட்டியில அடுத்து பிடிக்க போறோம்.
இருக்கீங்க. சரி, இனிமே பிடிக்க போறது என்ன? அதே அதே மாதிரி
ஏன்னா பக்ரீத்துக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு மாசம் தான் இருக்கு. ஆறு மாசம் கொஞ்சம் பெரிய குட்டியை வாங்கலாம்.
வளர்த்தா நல்ல ரேட்டு கிடைக்குங்களா? பிரீமியம் ரேட்டு கிடைக்குங்களா?
பெரிய குட்டியை வாங்கும் போது நம்ம ரேட்டு கொஞ்சம் கூட போகும். வாங்கும் போது கொஞ்சம் கூட கொடுத்துட்டானா விற்கும் போது ஒவ்வொரு பக்ரீத்தை சொல்ல முடியாது. ஒவ்வொரு பக்ரீத்து கூட விற்கும். ஒரு
இந்த பக்ரீத்தை பொறுத்தளவுல எனக்கு நல்ல டிமாண்ட் வரும்னு தோணுது. நிறைய குட்டிகள் போயிட்டு சந்தைக்கு வரத்துக்குலாம் இப்போ குறையுது. குட்டி கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்காங்க டிமாண்டு.
சொல்லுது நல்ல டிமாண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மழையில வந்து அதிகமான குட்டிங்க வந்து சேதமே இருக்கு. பக்ரீத்து பொறுத்த பொட்டுக்குட்டி தான் நல்லா ரேட்டு போகும்.
மயிலம்பாடியோட நம்ம ஏரியாவில் விரும்ப மாட்டேங்காங்கண்ணா.
மயிலம்பாடிலாம் போகாது, விரும்பாது. ஒவ்வொருத்தங்க விரும்புவாங்க, மயிலம்பாடி பரவாயில்லன்னு வாங்கிடுவாங்க. ஆனா நைன்டி பர்சன்ட் பீப்புள் வந்து பாய்ங்க வந்து பொட்டுக்குட்டிங்க தான் விரும்புவாங்க. பொட்டுக்குட்டி தான் நாட்டுக்கோழி மாதிரி மெல்ல வளரும், நல்ல டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆனா நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி மயிலம்பாடி நல்லா இருக்கா பொட்டுக்குட்டியில
மயிலம்பாடி வந்து கறிக்கோழின்னு சொல்லுவாங்க. அதான் சொல்றோம்ல, நாட்டுக்கோழி வந்து பொட்டுக்குட்டி, கறிக்கோழி வந்து மயிலம்பாடி.
நம்ம ஏரியால?
நம்ம ஏரியால எல்லா ஏரியாலையுமே அப்படிதான். மயிலம்பாடி எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீடு போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டக்குன்னு உண்டாகும், டக்குன்னு காசு பார்த்துடலாம். பொட்டுக்குட்டியை வந்து நாட்டுக்கோழி மாதிரி மெல்ல வளரும். ஆனா நல்ல காசு இருக்கு. பொட்டுக்குட்டியை வந்து ஒரு வருஷம் வளர்த்தானா ஒரு குட்டி மேல பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கோசரம் கறிக்குட்டி கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம மயிலம்பாடி கறிக்குட்டி மூணு மாசம் வளர்த்தா அதுவும் நல்ல அமௌண்ட் தான். ஒரு நூறு குட்டி வளர்த்தானா ஒரு மாசத்துக்கு ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு ரூபா ஒரு லட்சத்துக்கு வரைக்கும் பாக்குறவங்க இருக்காங்க. நம்ம ஏரியாலேயே தெரிஞ்சவங்க நம்ம மாமா கூட கிட்டத்தட்ட ஒரு இரநூ இரநூத்தம்பது குட்டி வளர்க்குறாங்க.
அப்படியா?
வளர்த்தானா அவங்க மாசம் எப்படி பார்த்தாலும் அவங்க வந்து கோடையில தான் வாங்குவாங்க. அவங்க வந்து விவசாயம் பார்க்குறாங்க.
ம் இரநூத்தம்பது குட்டினா எவ்வளோ எடுப்பாங்க எப்படியும் உங்க கணிப்புல?
பத்து முப்பது ஏக்கர் விவசாயம்லாம் எல்லாம் இரநூத்தம்பது என்னை பொறுத்தவரை ஒரு லட்சம் விடாது.
கண்டிப்பா
இரநூத்தம்பது குட்டியில கை குட்டி தான் அவங்க வளர்க்குறாங்க. ஏற ஒரு லட்ச ரூபா விடாது. கூடுனதை அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம கூட உண்மையை சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
யாருமே லாபத்தை வந்து உண்மையை சொல்லவே மாட்டாங்க.
சரிம்மா, உங்களோட பிளான் என்ன? வருங்காலம் ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம்னு என்ன ஐடியால இருக்கு? பிஇ முடிக்க முடிச்சாச்சு, முடிக்க போறீங்க.
எனக்கு ரெண்டு மூணு பிளான் இருக்கு.